அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது எளிய முறையில் ரசமணி செய்யும் முறை. இதுக்கு முதல்ல சிவனத்தை வேண்டிக்கிறேன். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி அப்படின்னு சிவனுடைய நாமத்தை நினச்சி நம்ம இந்த ரசமணி செய்முறையை செய்யணும். இது எளிய முறையில் எல்லாரும் செய்யணும். எல்லாரும் அந்த ரசமணி செய்முறையை பழகி ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தணும். அதனுடைய பலனை ஒவ்வொருத்தரும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அவங்கவுங்க ரொம்ப பேர் இதை பழகி அவங்க அவங்க தேவையானவங்களுக்கு கொடுத்து பலனை அனுபவிக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டிய இந்த ரசமணி செய்முறையை நான் சொல்கிறேன். இதில் கிட்டத்தட்ட ஒரு 64 செய்முறை இருக்குது. இது ரொம்ப அருமையான ஒரு சின்ன எளிய முறை தான். இது என்ன அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு 200 கிராம் இருக்கக்கூடிய ஒரு ஈய சட்டி ஒன்று வாங்கிக்கிறேன்னு. வாங்கி துருசு ஒரு 100 கிராம், அதுக்கடுத்து சோத்து உப்பு, அதாவது நம்ம சாப்பாட்டுக்கு போடுற உப்பு ஒரு 100 கிராம், நல்ல ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் ஒரு 5 எலுமிச்சம்பழம். இந்த துருசை நல்லா இடித்து மாவாக்கி அந்த ஈயச்சட்டியில் போட்டு இந்த கல் உப்பையும் நல்லா இடித்து அதையும் அதில் போட்டு பாதரசம், அதாவது ரசம் ஒரு 50 கிராம் அதில் ஊற்றி அந்த எலுமிச்சம்பழச்சாறு 5 எலுமிச்சம்பழத்தை நல்லா புழிஞ்சு அதில் விட்டுறணும். அதில் விட்டு அந்த சட்டியில் நம்ம விட்டுட்டோம்னா ஒரு 10 நிமிஷத்தில் கொதிச்சு அடங்கும். கொதிச்சு அடங்கினோடனே அதை எடுத்து நம்ம அந்த துருசையும் உப்பையும் அலசி எடுத்துக்கிட்டோம்னா அதில் ஒரு ரசம் கட்டியாகி மணி ஆயிரும். அந்த இதே முறையை திருப்பி 4 தடவை இதே மாதிரி செய்யணும். இதே மாதிரி முதல் தடவை 100 கிராம் போட்ட துருசை 60 கிராம் போடணும். சோத்து உப்பும் அதே மாதிரி 60 கிராம் போடணும். ஆனால் எலுமிச்சம்பழம் மட்டும் 5 எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கிறேன். இதே மாதிரி மறுதடவையும் அதே ஈயச்சட்டியில் போட்டு அதே மாதிரி அதே முறைப்படி அதை அலசி எடுத்துட்டு இது மாதிரி 4 தடவை செய்யும்போது ரசம் அதனுடைய உயிர் சக்தி போய் நல்ல ஒரு கெட்டித்தன்மைக்கு வரும். அப்புறம் அதுக்கு அடுத்து எலும்புச்சம்பழம் சாறில் நல்லா தொடச்சோம்னா பாலிஷ் ஆயிரும். அதை ஒரு 2 மணி நேரம் உருண்டையாக உருட்டி ஒரு ஆணியோ எதையோ பயன்படுத்தி நம்ம கழுத்துக்கு போட்டுக்கிற மாதிரி ஒரு உருண்டையாக செய்து பயன்படுத்திக்கிற வேண்டியது. அந்த அளவுக்கு ஒரு அருமையான முறை அது. இதை வந்து எல்லோரும் ஒரு முறையில் செஞ்சு பயன்படுத்துவாங்க. அது வந்து ரசம் வந்து சாகாது. 4 முறை பயன்படுத்தும் போது அந்த ரசம் வந்து நல்லா இறுகி கட்டி மணியாக நெடு நாளைக்கு வந்து நமக்கு பலன் கொடுக்கும். அந்த துருசு வந்து சுத்தி பண்ணியும் போடலாம், சுத்தி பண்ணாமையும் போடலாம். ஆனால் அதனுடைய துருசுனுடைய தாக்கம் இருக்கும். அந்த ரசமணியை உடம்புல போட்டால் அரிக்கும். அதனால் வந்து குப்பைமேனி சாறில் அதை வந்து சுருக்கு கொடுக்கணும். இல்லைன்னா அந்த குப்பைமேனி சாறு சின்ன சட்டியில் போட்டு அதில் இந்த ரசத்தை அப்படியே போட்டு வறுக்கிற மாதிரி அப்படி செய்யணும். செய்யும்போது இது நல்ல ஒரு பலன் தரும். இந்த இதில் துருசு 100 கிராம், உப்பு 100 கிராம், எலுமிச்சம்பழம் 5 அப்படின்னு இதில் போட்டிருக்கேன். இதே மாதிரி வந்து நீங்களும் எல்லோரும் இதை பயன்படுத்தணும். பயன்படுத்திட்டு இதில் வந்து எளிய மக்களும் வைத்தியர்களும் எல்லாருமே பயன்படுத்தணும். இது வந்து பலருக்கு தெரிஞ்சிருந்தாலும் தெரியலைனாலும் இதை பயன்படுத்தணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். அதே போல் நான் வந்து சோழி பிரசனம் அப்படின்றது சொல்லித்தரேன். அது வந்து எப்படி அப்படின்னா நம்ம தமிழ் முறை அது ஒவ்வொருத்தரும் எதுக்காண்டி வந்தாங்க அப்படின்றத ரொம்ப தெளிவாக சொல்லலாம். அதே மாதிரி அவங்க வீடு எந்த பக்கத்தில் இருக்குது, என்ன ஏது அப்படின்ற எல்லா விவரத்தையும் சொல்லலாம். அந்த மாதிரி இது அதை வந்து ஃபோன் பண்ணி கேட்டு அந்த பயிற்சியை கற்றுக்குறங்க. அதை ஒரு 4-5 பேர் கற்றுக்கிட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்து ஓலைச்சுவடியிலேருந்து எடுத்து எழுதுன 200 பக்கத்துக்கு உரிய மாந்திரிக புத்தகம். அந்த புத்தகத்தில் வந்து எல்லா விஷயங்களுமே இருக்குது. அஷ்டகர்மம், முக்கியமான தெய்வங்களுடைய மந்திரம், வெறுமனே எந்திரத்தை மட்டும் பயன்படுத்துகிற மாதிரி எந்திரம், அதே மாதிரி வெறும் மந்திரம் மட்டும் சொன்னாலே போதும் அப்படின்ற மாதிரி அதில் வந்து எல்லாமே இருக்குது. அது வேணுன்றவங்களும் பயன்படுத்தி வேணுன்றவங்களும் ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்டு அதை தெரிஞ்சுக்குங்க. ஃபோன் நம்பர் வந்து நான் கொடுக்குறேன், அதில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். அதே போல் இந்த ரசமணி செய்முறையும் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். நன்றி. நாளைக்கு ஆன்மீகத்தை பற்றி பேசுவோம். நன்றி.